என்னோட பேர் வந்து கோபி ஆச்சாரி. இந்த கோயிலோட பூசாரி, அர்ச்சகரா நான் பூஜை பண்ணியிருக்கேன். நான் வந்து பல்லூர்ல வந்து ஆந்திரா எங்களுது. அங்க வந்து அஞ்சாறு கிராமத்துல பூஜை பண்றேன். பல்லூர்ல வந்து கங்கை அம்மா கோயில், அனுப்பு வந்து விநாயகர் கோயில், மாரியம்மன் கோயில், ஸ்ரீராமர் கோயில், அப்படி அஞ்சாறு கோயில்ல நான் பூஜை பண்றேன். இந்த அம்மனை வந்து எனக்கு வந்து இங்க வந்து 3 வருஷம் ஆச்சு. இந்த 3 வருஷத்துல இந்த அம்மா வந்து என்னை நல்லபடியா வச்சிருக்குது. வர பக்தர் குறைகளை தீர்த்து வைக்குது. எல்லாரும் நல்லா இருக்காங்க. சக்தி வாய்ந்த கோயில். நீங்களும் இங்க இந்த பார்த்துருக்கிற இந்த வீடியோ பார்த்துருக்கிற பக்தர்கள் எல்லாரும் நீங்க வந்து அம்மன் கிட்ட வந்து அருள் வாங்கிட்டு போகணுன்ட்டு வேண்டிக் கொள். இங்க வருகை தந்திருக்கும் முங்காலாட்சி அம்மன் கோயில். நம்மளோட கோயில் வந்து முங்காலாட்சி அம்மன். அந்த அம்மனுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அவங்க வந்து மாமூலா நம்ம சாதாரணமா மனுஷங்க தான். அவங்களோட கணவர் வந்து முனிநாதன் அவரோட கணவரோட பேரு. அவங்க வந்து நமக்கு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த வனத்துல வந்து மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அந்த மாடு மேய்க்கும் போது மாடுங்களுக்கு தண்ணி இல்லாதனால, பற்றாக்குறைன்றதுனால தினமும் ஒரு ஒரு மாடு இறந்துன்னு இருந்துச்சுன்னு பார்த்து அவங்க பரிதாபப்பட்டு, தினமும் ஒரு ஒரு மாடு நம்ம கண்ணு முன்னாடியே இறந்துட்டே இருக்குதே, இது எப்படி காப்பாத்த போறோம்னு தெரியல கடவுளே, எங்க உயிர் எடுத்துக்கிட்டோம்னா, எங்க கணவன் ஒரு மனைவி எங்க ரெண்டு பேரும் உயிர் எடுத்துக்கிட்டோம்னா தண்ணி கொடு கடவுளேன்னு வேண்டிக்கணும். வேண்டணுன்னு மலை மேல பாறை ஒண்ணு உடைஞ்சி நீர்வீழ்ச்சி ஏற்பட்டது. அப்போ அந்த நீர்வீழ்ச்சி ஏற்பட்ட உடனே 100 மாடு மேய்ச்சிருந்தாங்க. அந்த 100 மாடு வந்து அப்புறம் அந்த நீர்வீழ்ச்சி வந்த உடனே அந்த 100 மாடுங்க தாகத்தை தீர்த்துன உடனே இவங்க வந்து கணவன் மனைவி ரெண்டு பேர் வந்து முங்காலாட்சி, அவர் கணவர் பேர் முனிநாதன், அவங்க ரெண்டு பேர் வந்து எங்க கண் முன்னாடி இந்த நீர்வீழ்ச்சி வந்ததுனால இந்த 100 மாட்டுங்களுக்காக தண்ணி வந்துச்சு, இந்த நன்றி தெரிவிச்சு. அவங்களுடைய வம்சாதிகள் வந்து இன்னும் இருக்காங்க. பேரன் பேத்திங்க எல்லாம் வந்து இங்க பக்கத்துல ஆந்திரால வந்து 197 ராமாபுரம்ன்றது கிராமத்துல வந்து அவங்களுடைய வம்சாதிகள் பேரன் பேத்திகள் வம்சம் இருக்காங்க. அவங்க வந்து தாத்தா பாட்டி முன்னோர்கள் வந்து இங்க இறந்துட்டாங்க சொல்லிட்டு அவங்க சமாதி போல வச்சு குல வைப்பாடு பண்ணின்னு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்ப இங்க இருக்கிற பக்தர்கள்லாம் வந்து இந்த தண்ணி வற்றாம இருக்கிறது வந்து அதிசயமாச்சு. இது வரைக்கும் அந்த தண்ணி நிரந்தரம், எப்போதுக்கும் நிரந்தரம் அந்த நீர்வீழ்ச்சி வந்துட்டே இருக்குது. அப்போ இங்க ஏதோ சக்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த காட்பாடி மாவட்டத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வந்துட்டு அந்த அம்மன் கிட்ட வந்து அந்த குளத்துல குளிச்சுட்டு வந்து ரொம்ப சுத்தி வலம் வந்து அம்மன் கிட்ட கோரிக்கை வைக்க வைக்க அங்க குறைகள் நிறைவேற நிறைவேற, குழந்தை இல்லாதவங்களுக்கு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு, வியாபார விருத்திக்காக இப்படி எல்லா பல கொண்ட வரம் கொடுக்க கொடுக்க அந்த அம்மனை வந்து வழிபாடு பண்ண வச்சாங்க. கடவுளா வழிபாடு பண்ண ஆரம்பிச்சாங்க. கடவுளா வழிபாடு பண்ண உடனே கோயிலா கட்டி அந்த அம்மனை மனுஷனா இருந்து வாயில்லாத ஜீவத்துக்காக அந்த ஆங்களை வந்து கடவுளா வழிபாடு பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போத்துல இருந்து இது நிரந்தரம் பூஜை நடந்துட்டே இருக்குது. அமாவாசை பௌர்ணமி தோறும் வந்து நித்திய பூஜை நடக்கும். காலையிலிருந்து எல்லா சிலைக்கும் எல்லா சாமிக்கும் அபிஷேகம் நடக்கும். அபிஷேகம் நடந்தோடனே சாயந்தரம் 6 மணிலேருந்து மாலை 6 மணிலேருந்து பூஜை நடைபெறும். அந்த குளத்துல வந்து கலச பூஜை நடக்கும். கலசம் எடுத்துட்டு வந்து ரோட்ல மெயின் ரோட்ல இருந்து புத்துகளை வந்து ஒரு 10-15 புத்து இருக்கு இந்த வனத்துல. அந்த புத்துங்களுக்கு எல்லாத்துக்கும் பூஜை பண்ணிட்டு அப்புறம் ஆனா பூஜை இங்க வந்து ஹோமம் ஸ்டார்ட் பண்ணுவோம். 8 மணி வேளையில வந்து ஹோமம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் ஹோமம் முடிஞ்ச உடனே சாந்தி படுத்திட்டு அன்னதானம் நடைபெறும். அன்னதானம் நடந்த பிறகு 9 மணிக்கு பம்பக்காரெல்லாம் வந்து அம்மன் வந்து ஊஞ்சால்ல உய்யால போடுவோம். உய்யால போட்ட உடனே 9 மணிலேருந்து பம்பக்கார வந்து அம்மனை வர்ணிச்சு பாடலு, பஜனை பாடலு, அம்மன் குறித்து பாடலு, முங்காலாட்சி அம்மன் குறித்து பாடலை வர்ணிக்க வர்ணிக்க இங்க வந்து பக்தர்களுக்கு வந்து சாமி வரும். சாமி வந்து குறி சொல்ல ஆரம்பிப்பாங்க. குறி சொல்ல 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 எல்லா பக்தர்கள் வந்து தன்னை குறைகள் எல்லாம் கேட்டு குறி சொல்லி அதனால பயன்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் கரெக்டா 12 மணிக்கு அம்மனை தாலாட்டு நடைபெறும். அந்த தாலாட்டு வந்து இங்க வந்திருக்கிற பக்தர் எல்லாரும் வந்து அவங்களோட கையால தாலாட்டு பாட வைப்பாங்க. பிறகு வந்து எல்லாம் சாந்தி பூஜை பண்ணிட்டு பூசணிகள்லாம் வச்சு நிறைவேறும். எப்பவுமே தினமும் அமாவாசை பௌர்ணமி தோறும் நித்திய பூஜை நடைபெறும். அதே போல. நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து பரம்பரையா 100 வருஷம், 150 வருஷம் முன்ன இருந்து பெரியவர்களா வழிபட்டு வராங்க. இங்க வந்து பூர்வீகம்னா மாடுங்களுக்கு தண்ணி இல்லாம ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வேண்டினாங்க தண்ணி. அதே மாதிரி தண்ணி வந்தது, இந்த வரைக்கும் நிக்கல, வந்துனே இருக்கு. ஆக மொத்தம் எனக்கு தெரிஞ்ச 100 வருஷம். அது முன்னால் எத்தனை வருஷம் வருதுன்னு எனக்கு தெரியாது. அதனால இங்க சக்தி இருக்கு. நாகாலம்மன், முனேஸ்வரன் நிறைய பேர் இருக்கிறாங்க. காவல் தெய்வம் முங்காலாட்சி அம்மன். இது முங்காலாட்சி அம்மன் கஞ்சாலூர் கிராமம். கோவில் எதிர்க்கவே ஆவின் பாலகம் இருக்கு. அங்க வந்து நேரா லெஃப்ட் திரும்பினா கோவில். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் செஞ்சுன்னு இருக்கிறோம். இனிமேலும் நீங்க வந்து ஒரு 10,000 ரூபாய் இன்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்தா உடனே நாங்கள் அட்வான்ஸ் பண்ணிடுறோம்.